ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பீக்கங்காய் தோல் வச்சு தான் பார்த்திங்கன்னா துவையல் செய்ய போகிறோம். இந்த ரெசிபி வந்து இதுக்கு முன்னாடிலாம் செஞ்சதில்லை. எப்போ பீக்கங்காய் வாங்கினாலுமே தோல் வந்து வேஸ்ட் தான் பண்ணுவேன். ஸோ ஒரு தடவை எதர்ச்சியாக மொபைல் நோண்டிட்டு இருக்கும்போது தான் இந்த ரெசிபி வந்து மொபைலில் பார்த்துட்டு ட்ரை பண்ணேன். புளி வந்து அப்போ எனக்கு தெரியாமையே அதிகமாக வந்து சேர்த்துட்டேன். ஆனால் அந்த டேஸ்ட் தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அவங்க சேர்க்குறதை காட்டிலும் பார்த்திங்கன்னா அவங்க சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துருந்தாங்க. நான் வந்து பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு சேர்த்துருந்தேன். தேங்காவுமே அவங்க வந்து சேர்த்துருந்தாங்க. நான் வந்து தேங்காய் வந்து சேர்க்கலை. ஸோ என்னோடய இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் இந்த ரெசிபிலாம் வந்து கொஞ்சம் வந்து மாடிஃபை பண்ணி எனக்கு இப்போ பிடிச்ச மாதிரி வந்து செஞ்சுக்கிட்டேன். ஸோ அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். பூண்டு பல் வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். பூண்டு வந்து ஒரு 10 பல் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அது கூடவே மிளகு வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சீரகமும் பார்த்திங்கன்னா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் பூண்டை வந்து வதக்கிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். பெரிய வெங்காயம் வந்து ஆட் பண்ணக்கூடாது. சின்ன வெங்காயமே ஒரு 10 வெங்காயம் அளவுக்கு பார்த்திங்கன்னா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேங்காய் வேணுன்னா உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் தேங்காய் வந்து சேர்த்தா துவையல் பார்த்திங்கன்னா ஒரு 2 நாள் வச்சுக்க முடியாது. ஒரு நாள்லேயே பார்த்திங்கன்னா ஸ்மெல் வந்துடும். ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து சேர்க்கலை. இப்போ வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தா பீக்கங்காய் தோல் வந்து சேர்த்துக்கலாம். பீக்கங்காய் தோலில் பார்த்திங்கன்னா பூச்சி மருந்தெல்லாம் பார்த்திங்கன்னா அடிச்சிருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் ஒரு டைம் மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணியிலையும் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துவையல் செய்கிறதுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு எல்லாத்தையுமே வதக்கிட்டேன். வதக்கிட்டு இந்த தோல் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நேரம் அதிகமாக வந்து வதக்கணுன்னா சாஃப்டாக வந்து ஆயிரும். மிக்சியில் அரைக்கும் போதும் பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து அரைப்பட்டுரும். பெரிய மிக்சியில் வந்து ஒன்றா எல்லாத்தையும் சேர்த்து தான் அரைக்கணும். சின்ன மிக்சியில் 2 டைம்லாம் போட்டு அரைக்கக்கூடாது. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம பார்த்திங்கன்னா அரைச்சிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் தண்ணி தெளித்து வந்து ஆட் பண்ணிக்கலாம். சூப்பரான பீக்கங்காய் தோல் துவையல் வந்து ரெடி. நீங்களும் என்ன மாதிரி இதுக்கு முன்னாடி செய்யாமல் ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சு பார்க்குறீங்கன்னா எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கீழே கமெண்ட்டில் வந்து மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.